வணக்கம். செங்கோட்டையன் வெளியிட்ட மிக முக்கியமான அறிவிப்பு, அதிமுக தலைமை மாறும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து எந்த ஒரு தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. வீணாக தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக பேசியுள்ளாரா செங்கோட்டையன்? மேலும் முழுமையாக பேசிய செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்படுவது உறுதிதான் என்பதையும் தற்பொழுது கூறியுள்ளார். அதாவது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை ஏற்கிறதா இல்லையா என்பது முழுமையான தகவலின் அடிப்படையில்தான், அதாவது ஒட்டுமொத்தமாக கருத்து கணிப்புகளின் அடிப்படையில்தான் அதிமுக பிளவுபடுவதாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை திமுக உண்டாக்குகிறது. ஆனால் இறுதியான முடிவு எத்தனை தொகுதிகளில் அதிமுக வெற்றியடைகிறது என்பதை பொறுத்துதான் அதை முடிவு செய்ய முடியும் என்றும் வீணாக குழப்பத்தை திமுகவினர்கள் உண்டாக்க வேண்டாம் என்றும் கூறியுள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். மேலும் அதிமுகவின் தலைமை ஏற்கக்கூடிய வாய்ப்பை தானாக உருவாக்குவதற்கும் எனக்கு தெரியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருப்பது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அதாவது கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்கக்கூடிய வகையில் பெரும்பான்மை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை சசிகலா அவர்கள் கேட்டபொழுது அனைவரும் ஆதரவை தெரிவித்தனர். அதில் முதலாவதாக செங்கோட்டையன் அவர்கள்தான் ஆதரவு தெரிவித்தார். அதற்கு பிறகுதான் மற்ற அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் ஆதரவுகளை தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. அன்று எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் என்று செங்கோட்டையன் அவர்கள் முடிவு எடுத்திருந்தால் நிச்சயமாக அப்பொழுதே அதிமுகவின் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெற்றிருக்க முடியாது, முதல்வராகவும் பெற்றிருக்க முடியாது என்ற அறிவிப்பையும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். எனக்கு தலைமையின் மீது ஆசை கிடையாது, அதிமுக வெற்றியடைய வேண்டும். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம் மட்டுமல்ல, அதிமுகவின் ஒட்டுமொத்த தொண்டர்களின் நோக்கம் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் தற்பொழுது மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகும் முன்பே அதிமுக பிளவுபட்டதாக கூறுவது செய்தியை யாரும் நம்ப வேண்டாம், அதை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டாம் என்றும் கூறியுள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது, செங்கோட்டையன் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக ஏன் அமைதியாக இருந்தார் என்று நாம் பார்க்கும் பொழுது வேறு வழி இல்லை. அதிமுகவின் மீது அதிக அளவு பாசத்தை வைத்தவர் செங்கோட்டையன் அவர்கள். நாற்பத்தி எட்டு ஆண்டுகால அதிமுக அரசியலில் செங்கோட்டையன் அவர்களது பங்கு மிக முக்கியமானது. அவர்களை விட ஜூனியர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை ஏற்காமல் இருந்துவிட்டால் செங்கோட்டையன் அவர்களுக்குத்தான் முழு பொறுப்பும் ஒப்படைக்கப்படும் என்று அதிமுகவின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் நினைத்து கொண்டார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது.